சுறுசுறுப்புன்னா என்ன தெரியுமா? சுறுசுறுப்பாக இருப்பாங்க சிலர் அப்படின்னா அது ஏதோ இயற்கையாக அவங்க சுறுசுறுப்பாக இருக்காங்க அப்படி கிடையாது. சுறுசுறுப்புன்னா என்னென்னா எந்த வேலையும் தள்ளி போடாமல் இப்போவே செய்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை இப்போவே செஞ்சிடணும், நாளைக்கு தள்ளி போடக்கூடாது. இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை மட்டும் இன்றைக்கி செஞ்சால் போதும். இவங்க தான் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. தள்ளி போடுறவங்க பாருங்கள், காலையில் செய்ய வேண்டிய வேலையை சா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் மத்தியானம் காலையில் செய்ய வேண்டிய வேலையை சாயந்தரம் பார்த்துக்கலான்னுவாங்களா, அப்புறம் சாயந்தரம் வருமா ஒரேடியாக நைட்டு பார்த்துக்கலாம், இல்லை ஒரே நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்படி தள்ளி போடுறவங்க ஸ்லோவாக இருப்பாங்க, ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் இருப்பாங்க. அதனால் சுறுசுறுப்புங்கிறது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. யார் ஒருத்தர் வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கே முடிச்சிடணும், இப்போ மத்தியானம் செய்ய வேண்டிய வேலையை காலையிலே செஞ்சு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை மட்டும் நீ இன்றைக்கே செஞ்சு முடிச்சிரு, நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை நீ நாளைக்கு செய்ய இன்றைக்கே செய்ய தேவையில்ல, ஒன்றும் அடுத்த வாரம் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த வாரமே செஞ்சிடாத அப்படின்லாம் கிடையாது. இன்றைக்கி செய்ய இப்போ இன்றைக்கி இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடை தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட முடியும். அதுபோல் இன்றைக்கி வாழ்கிற வாழ்க்கையை நம்ம இன்றைக்கே வாழ்ந்துடணும், நாளைக்கு தள்ளி போடக்கூடாது. அதுபோல் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை எதுவுமே நாளைக்கு தள்ளி போடக்கூடாது. அந்த மாதிரி இன்றைக்கே செய்கிறாங்க பாருங்கள், இப்போவே செய்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கே முன்கூட்டியே நம்ம செஞ்சு முடிச்சிருவோம்னு செய்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. தள்ளி போடுறவங்க சோம்பேறியாக இருப்பாங்க. அப்போ சுறுசுறுப்பாக இருக்கிறது எல்லாராலையும் முடியும். இது ஒன்றும் இயற்கையாக வர்றது ஒன்றும் கிடையாது, மரபு ரீதியாக வர்றது கிடையாது. அந்த வீட்டு பிள்ளைகளாக பாருங்கள் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காங்க, அவங்க வீட்டில் எல்லாருமே சுறுசுறுப்பாக இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அதோட அடிப்படை ரகசியமே வந்து எதையும் முன்கூட்டியே செஞ்சிடுறது, தள்ளி போடுறதே கிடையாது. த தள்ளி போடுற அந்த வழக்கமே அவங்களுக்கு கிடையாது. தள்ளி போடுறதுனா என்னன்னே தெரியாது. நினைக்கிறவங்க அதை செஞ்சிடுறது, நினைக்கிறத செஞ்சிருவாங்க. அப்போ செய்கிற மாதிரி விஷயத்த நினைக்கணும். ஏன் தள்ளி போடுறாங்க அப்படின்னா பெரிய விஷயங்களை கற்பனை பண்ணுவாங்க. பெரிய பெரிய விஷயங்களை கற்பனை பண்ணும்போது ஐயோ அது பெரிய மலைப்பாக இருக்குமா, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அதுவே நாம் வந்து ஈஸியான விஷயத்த நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போவே செஞ்சிடலாம். அப்போ பெரிய விஷயத்த நினச்சிக்கிட்டு பெரிய விஷயங்களை செய்ய நினச்சிக்கிட்டு அதை தள்ளி போடுறது சரியா, அல்லது வந்து ஒரு எளிதான விஷயங்களை நினச்சிட்டு அதை இப்போவே செய்கிறது சரியா, முன்கூட்டியே செய்கிறது சரியா? அப்போ சுறுசுறுப்பாக இருக்கணும், அதுதான் சரி. அப்போ அதுக்கு எது தே எது காரணமாக இருக்கும்னா எளிதான வேலைகளை நாம் எப்போவுமே நினைக்கணும். நம்ம செய்வதற்கு எளித எளிதான வேலைகளை கஷ்டப்பட்டு செய்யணும், சுறுசுறுப்பாக செய்யணும். நமக்கு மலைப்பாக இருக்கிற விஷயங்களை நீங்கள் திட்டமிட்டிங்கன்னு வச்சிங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், மலைப்பாக இருக்கும்ல, அப்புறம் அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கும்போது நமக்கு அதை தள்ளி போட ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா, முன்கூட்டியே செய்யணும் அப்படின்னா செய்வதற்கு எளி எளிதான வேலைகளை திட்டமிட வேண்டும். எளிதான வேலையில் கஷ்டப்படணும். எளிதான வேலைகளை தான் நம்மளால் சுறுசுறுப்பாக செய்ய முடியும், உடனே செய்ய முடியும், தள்ளி போட மாட்டோம். கஷ்டமான வேலைகளை தான் நம்ம தள்ளி போட்டுக்கிட்டு இருப்போம். அதனால் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு என்ன, சுறுசுறுப்பாக இருப்பதுன்னா என்ன என்ன அதன் பொருள்? முன்கூட்டியே செய்கிறது தான். தள்ளி போடுறவங்க தான் சோம்பேறியாக இருப்பாங்க.